Welcome to Temple Views. Muruga பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு அழகான அற்புதமான முருகன் திருக்கோயிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வட்டமலை முருகன் கோயில் முத்துக்குமார சுவாமி குடிகொண்டுள்ள பழமையான கோயில் இது. ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்று கூறப்படுகிறது. இந்த கோயில் சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் காலத்தில் திருப்பணி செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திலிருந்து பழனி செல்லும் வழியில் இந்த தலம் அமைந்துள்ளது. இந்த மலைக்கு அருகில் வசித்த கொங்கணர் சித்தர் இங்கு வழிபட்டதால் கொங்கணகிரி எனவும் அழைக்கப்படுகிறது. ஒரு விவசாயி கண்ட கனவில் முருகன் தோன்றி சுயம்புவாக இந்த திருக்கோயில் எழுப்பப்பட்டுள்ளது. அருணகிரிநாதர், சுந்தரர் போன்றோர் பாடியுள்ள கோயில் இது. பழனி முருகனைப் போல மேற்கு நோக்கி அமைந்துள்ளது இந்த தலம். தொழில் முன்னேற்றம், திருமண தடைகள் நீங்க முருகன் இங்கு அருள்பாலிக்கிறார். இந்த திருக்கோயிலில் பதினாறு வாரங்கள் செவ்வாய்க்கிழமை தீப வழிபாடு செய்தால் தொழில் அபிவிருத்தி, திருமண தடைகள் நீங்கும் என பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த திருக்கோயில் திருப்பூருக்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த வட்டமலை ஆண்டவர் வல்வினைகளை போக்கி மன நிம்மதியையும் செல்வ வளத்தையும் அருளக்கூடியவர். மூலவர் முத்துக்குமார சுவாமி, அம்மன் வள்ளி தேவயானை, தீர்த்தம் சரவண தீர்த்தம், ஊர் வட்டமலை, திருப்பூர் மாவட்டம். சஷ்டி, கிருத்திகை நாட்களில் மிக விசேஷமாக பூஜைகள் நடைபெறுகின்றன. வைகாசி விசாகம், தைப்பூசம், சூரசம்ஹாரம் மற்றும் பங்குனி உத்திரம் மிக விசேஷமாக இங்கு நடைபெறுகிறது. திருத்தேரில் வள்ளி தேவயானை சமேதராக அசைந்து ஆடி வரும் முருகனை காண கண்கோடி வேண்டும். முகவரி: முத்துக்குமார சுவாமி திருக்கோயில், வட்டமலை, அவினாசிபாளையம் புதூர், காங்கேயம், திருப்பூர். மிக தொன்மையான இந்த திருக்கோயில் ரம்யமாக சிறு வட்டமான மலையின் மேல் அமைந்துள்ளது. கோயிலை அடைய நூறு படிகளை கொண்ட படிப்பாதையும் உள்ளது. வழியிலேயே மகா கணபதி மற்றும் இடும்பன் சன்னதிகள் உள்ளன. ராஜகோபுரத்தின் எதிரே மயில் மண்டபமும் கோவிலுக்கு வெளியே தீபஸ்தம்பத்துடன் கூடிய மண்டபமும் உள்ளது. மூன்று நிலை ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் வசந்த மண்டபத்தில் விநாயகர் பலிபீடம், கொடி கம்பம், மயில் மண்டபம் ஆகியவற்றை காணலாம். அடுத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் சிலையும் நிர்மாணித்த மன்னர் சிலையும் உள்ளது. வெளிச்சுற்று பிரகாரத்தில் வீரபத்ரரின் புடைப்புச் சிற்பத்தை காணலாம்.
மற்றொரு அதிசயமான சிறப்பம்சம், முதலில் சிவன் கோவிலாக இருந்த இந்த ஸ்தலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த ஜீரணோதாரத்தின் போது முத்துக்குமார சுவாமியை மூலவராகவும் வள்ளி தேவயானை திருமேனிகள் தனி சந்நிதியிலும் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கல்வெட்டு குறிப்புகள் கூறுகின்றன. எனவே இங்கு வழிபடுவதால் சிவபெருமானின் அருளையும் சிவமைந்தன் முருகன் முத்துக்குமார சுவாமியின் அருளையும் பெறலாம் என்பது உறுதி. அருள்மிகு முருகப்பெருமானின் திருவடியில் நம் மனமும் வாழ்வும் ஒளிரட்டும். ஸ்கந்தனின் தரிசனம் இருளை அகற்றும் தெய்வீக ஒளி. வல்வினைகள் போக்கும் இந்த வட்டமலை முருகனை வேண்டினால் அனைத்தும் கைகூடும் என்பது நிதர்சனம். கருவறையில் அழகுடன் எழிலாக சதுர்புஜ நாயகனாக திரிசூலம், ஷட்கோணம், அங்குசம், அபயஹஸ்த முத்திரை தாங்கி நின்ற கோலத்தில் அருள் புரியும் முத்துக்குமார சுவாமியை வழிபட்டு நாமும் அருள் பெறுவோம். முருகன் அருளால் அனைவரும் இன்புற்று வாழ்க வளர்க.